மாதங்களிலே சிறந்த மாதம் மார்கழி மாதம் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்வதுண்டு. என்னைக்கும் இல்லாம இந்த மாசத்துல மட்டும்தாங்க சூரியன் வரத்துக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா எந்திரிச்சு வேலை செய்வோம். காலையில 4:30 to 6க்குள்ள குளிச்சுட்டு விளக்கு பருத்தி வச்சுட்டு கோயிலுக்கு போய் நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வேண்டுனா கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது சாஸ்திரங்கள் சொல்ற ஐதீகம். ஆனா இதை நான் எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் டவுட்டுனா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மார்கழி மாதம் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மார்கழி மாதத்துல நம்ம அதிகமாக பேசப்படுறது திருப்பாவை, திருவெண்பாவை. திருப்பாவை அப்படின்றது ஆண்டாள் பெருமாள் மீது பாடின பாடல். திருவெண்பாவை அப்படின்றது மாணிக்கவாசகர் சிவன் மீது பாடின பாடல். ஸோ இந்த ரெண்டுல நாம இன்னைக்கு பார்க்க போறது திருப்பாவை. இந்த திருப்பாவையை பாடினது ஆண்டாள். ஆண்டாள் அப்படின்றவங்க யாருன்னா 12 ஆழ்வார்களுள் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் தான் இந்த ஆண்டாள். இவங்களை 12 ஆழ்வார்களுள் ஒருவரான பெரியாழ்வார் எடுத்து வளர்த்துனாங்க. இந்த பெரியாழ்வார் ஒரு நாள் தோட்டத்துக்கு மலர்களை பறிக்க செல்லும் போது அங்க வழியில ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேக்குது. அந்த குழந்தைய கண்டெடுத்த இவங்க தன்னோட குழந்தையா வளர்க்க போற அப்படின்னு சொல்லி தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அன்னையிலிருந்து அவங்களுக்கு கோதை நாச்சியார் அப்படின்ற பேரை வச்சு வளர்த்துட்டு வந்தாங்க பெரியாழ்வார். ஒவ்வொரு நாளும் பெரியாழ்வாரோட வேலை என்னன்னா அந்த தோட்டத்துல மலர மலர்களை பறிச்சு அதை மாலையா தொடுத்து அங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சாத்துறதுதான் அவரோட திருப்பணியா செஞ்சுட்டு வந்தாரு. ஒவ்வொரு நாளும் அந்த மாலையை தொடுத்து தன்னோட மகள் கிட்ட கொடுத்து பெருமாளுக்கு போய் கொடுத்துட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனா நம்ம ஆண்டாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெருமாளுக்கு போடுறதுக்கு முன்னாடி தனக்கு ஒரு வாட்டி போட்டு பார்த்து அழகு பார்ப்பாங்க. அப்படி போட்டு பார்த்து அழகு பார்த்த மாலையை தான் திருமாலுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. ஸோ இதையே ரொட்டீனா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஆண்டாள். ஆண்டாளும் வளர்ந்து பெரியவளா ஆறாங்க. இளமை பருவத்தை அடைந்த அவங்க பெருமாள் மீது கொண்ட தீவிர பக்தி காதலா மலருது. இவங்க வளரும் போதே பெரியாழ்வார் பல கதைகளை சொல்லுவாங்க. திருமால் எப்படி எல்லாரையும் ஆட்கொண்டார், இறைவன் நம்ம மீது எப்படி அன்பு செலுத்துவார் அப்படின்ற பல கதைகளை கேட்டு வளர்ந்த ஆண்டாளுக்கு பெருமாள் மீது பக்திக்கு மீறி காதல் மலர்ந்தது. இவங்களையெல்லாம் ஆட்கொண்ட நீ ஏன் என்ன ஆட்கொள்ள மாட்டேங்கிற அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்துருச்சுங்க. அந்த ஏக்கம் காதலா மாறினது. அந்த காதல் சக்சஸ் ஆச்சா இல்லையா அப்படின்றது தான் இந்த திருப்பாவை. அந்த காதலின் ஏக்கத்தால தன்னுடைய தோழிகளை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போறதும் வரதும், தன்னுடைய தோழிகள் கிட்ட தன்னோட ஏக்கத்தை சொல்றதும், கண்ணனை பத்தி பாடுறதும், பெருமாளை பத்தி வர்ணிக்கிறதுமே தன்னுடைய தலையாய கடமையா செஞ்சுக்கிட்டு வந்தாங்க ஆண்டாள். ஆண்டாளோட காலம் கிபி 8ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. இது பக்தி இயக்கம் தொடங்கின காலகட்டம். இந்த சமயத்துலதான் பல பக்தி பாடல்களும் பல பக்தி இயக்கங்களும் நடத்தப்பட்டது. ஸோ அப்படி ஒரு அழகான காலகட்டத்துல ஒரு பெண் ஒரு கவிஞர், அதாவது ஒரு பெண்ணை புலவரா ஏத்துக்கிறதே ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துல 12 ஆழ்வார்கள்ல ஒருத்தரா முன்னேறின இந்த ஆண்டாளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறது நல்லாவா இருக்கு? ஸோ இன்னைக்கு நாம இந்த ஆண்டாள் இயற்றிய திருப்பாவைய பத்தி தான் கேட்க போறோம். ஏன் உன்னோட ஸ்டோரி Only kadhal stories தானே, இதுலயே நீ பக்தி இயக்கத்தெல்லாம் கொண்டு வர அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? சம்பந்தம் இருக்குங்க. நம்மளோட ஆண்டாள் பெருமாள் மீது கொண்ட காதல் இங்க மையமா இருக்கு இல்லையா? ஸோ பேர்லயே Only kadhal stories வச்சுக்கிட்ட நாம இதை பத்தி சொல்லாம இருக்கிறது நல்லாவா இருக்கு? எத்தனை நாள் தாங்க மன்னர்களும் மனிதர்களும் பத்தி பாக்குறது, கொஞ்ச நாள் கடவுளை பத்தி பார்க்கலாமே. வாங்க, இது Only kadhal stories, நான் உங்க மஹி. ஓகே சகோஸ், நான் சொல்ல சொல்ல கதை களத்தை நீங்க கற்பனை செய்தால் மட்டுமே இந்த கதையின் தாக்கம் உங்களுக்கு கிட்டும். இனி கதைக்குள் பயணிப்போம். அது மார்கழி மாதம், குளிர் நிறைந்த தருணம். அதிகாலை 3 மணி அளவில் எழுந்திருந்த அப்பெண்ணானவள் தன்னுடைய கோதையர்களையும், அதாவது தன்னுடைய தோழிகளையும் கோதை பருவம் எய்த பெண்களையும் அழைக்கிறாள். வாருங்களேண்டி, நம்ம போய் நீராடிவிட்டு அந்த கண்ணனை பார்த்து விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காட்சியை தான் இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. அதுல அவங்க கர்ணனை எப்படிலாம் வர்ணிக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த திருப்பாவையோட முதல் பாடல். பார்க்கலாமா? முதல்ல பாடல் வரிகளை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லைன் பை லைனா அர்த்தத்தை பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார் வளர்ந்த இளங்கிளியே கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பாடிந்திலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் தன்னுடைய தோழிகள் கிட்ட சொல்றாங்க. இப்போ இந்த ஒவ்வொரு வரிக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அதான் ஏங்க மார்கழி மாசத்தை மட்டும் இவ்வளோ பிரசித்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்மளோட புராணங்கள்ல ஒரு கதை இருக்குங்க. அதாவது நம்ம எல்லாருக்கும் ஒரு வருடம் எப்படியோ அது மாதிரி தேவர்களுக்கு ஒரு நாள். நமக்கு இங்க ஒரு வருடம்னா தேவர்களுக்கு ஒரு நாள் கணக்கு. ஸோ நமக்கு இங்க ஏர்லி மார்னிங் டைம் எதுங்க? 4:30 to 6 தானே. ஸோ அந்த டைம் தான் இந்த மார்கழி மாசம். அந்த டைம்ல தான் எந்திரிச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாங்க. நீர்வளமும் நிலவளமும் நிறைந்த ஆய்ப்பாடி ஊரில் வசிக்கும் அழகிய இளம் பெண்களே, நீங்க அழகழகா நகை அணிஞ்சுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கீங்க. இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற ஊர்ல நம்ம பிறந்தது நாம செஞ்ச பாக்கியம். சரி, தூங்குனது போதும், எந்திரிங்க, எழுந்து வாங்க. நாம இந்த மார்கழி பிரசித்தி பெற்ற மார்கழி மாசத்துல நாம அந்த நதிக்கரையில நீராட போவோம். அப்படி நீராடி முடிச்சு விட்டு அந்த அழகிய நந்தகோபனின் மகனான கண்ணனை பாடுவோம். கண்ணனை பற்றி பாராயணம் செய்வோம். அப்படி கருமை நிறைந்த அந்த கண்ணனை பாடும்போது அந்த பெருமாளே இறங்கி வந்து நம்மளை காப்பாரு. நாம கேட்கிற வரத்தை நமக்கு தருவாரு. வாங்க, தூங்குனது போதும், எந்திரிச்சு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய கோதைகள் அப்படின்னா, கோதை அப்படின்னா இளம் பெண்கள், அந்த இளம் பெண்களை அழைக்கிறவாறு இந்த பாடல் அமைஞ்சிருக்குங்க. ஓகே சகோ, பாடல் எப்படி இருக்கு அண்ட் நான் இதை சொன்ன விதம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்க கருத்துக்களை மறக்காம கருத்து பெட்டியில பதிவிடுங்க. அண்ட் இதோடு மட்டும் இல்லைங்க, நம்ம காணொலி பக்கத்துல அகநானூற்று காதல் கதைகள், வாழ்வை மாற்றக்கூடிய காதல் கதைகள், மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ், திருக்குறளின் காமத்துப்பால் அதிகார கதைகள் அப்படின்னு சொல்லி பல காணொலிகளை நம்ம பதிவேற்றம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். கட்டாயம் போய் கேளுங்க. அதில் இருக்கக்கூடிய காணொலி ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்வை மாற்றக்கூடியதாக இருக்கும் அல்லது உங்கள் வாழ்வோடு ஒத்து போகக்கூடியதாக இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை இது Only Kadhal Stories and நான் உங்க மகி.
Wow.